இன்றைய Panjangam July 26, 2024, 26/7/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் 2:33 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். தேய்பிறை சஷ்டி திதி இரவு 11:32 வரை. அதன் பிறகு சப்தமி திதி. சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரி நாள். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் சில பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய லாபத்தில் பங்கு வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால் சில தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உங்களுடைய கோபமான வார்த்தைகளை வெளிப்படுத்தாமல் இருந்தால் இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவு ஏற்பட்டாலும் காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் கோபமான வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானத்திலோ அல்லது லாபத்திலோ பங்கு கிடைப்பதில் தாமதமாகும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால். இதே நீங்கள் வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு லாபம் வருவதில் சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய லாபத்தை வேற யாரோ பறிச்சுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அஜீரண கோளாறு சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான தேவைகள் உதவியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் சற்று முரண்பாடான கருத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வீண் எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அஜீரண கோளாறு, வெளியில் சாப்பிட்றதுனால அஜீரண கோளாறு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான உதவிகள் அவசியம் தேவைப்படும். கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோக ரீதியான சில விஷயங்களில் உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் உத்தியோகத்திற்கு சம்பந்தப்பட்ட வழக்கில் ஏதாவது தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருக்க வேண்டும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசுக்கு செலுத்த வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அதை கட்டுறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் கையில் இருக்கிற பணம் கரையறதுக்கு உண்டான சூழ்நிலை. வட்டி விகிதத்தில் அதிகரிப்பு ஏற்படுறதுனால உங்களுக்கு கையிருப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசி. லாபஸ்தானத்தில் ராகு சந்திரன் சேர்க்கை, அதுவும் சனியின் நட்சத்திர சாரத்தில் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள், கடுமையான உழைப்பு அல்லது உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அதனால நீங்க எதிர்பார்க்கிற நல்ல விஷயம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அபரிமிதமான லாபத்தின் காரணமாக வியாபார வளர்ச்சியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்துவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் லாபத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் புரியாத கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் எல்லாம் நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு மனசுக்குள்ளார இருக்கிற சஞ்சலம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில சில வேண்டாத விமர்சனங்கள் ஏற்படுறதுனால அனாவசியமான மன வருத்தம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய தந்தைக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு பதவி சார்ந்த விஷயங்கள்ல அல்லது செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல மதிப்பு மரியாதை உயரும். சக பணியாளர்களின் உதவியை நாடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுனால அவர்கள் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொய்வுகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சில கஷ்டமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு பூமி லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூமி முதல் கொண்டு உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள், பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வண்டி வாகன வகையில சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது. தொழில் வகையில உத்தியோக வகையில மேன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அசௌகரியத்தை கொடுத்தாலும் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு நீங்க சில காரியத்தை சாதித்துக்கலான்ட்டு நினைச்சிருப்பீங்க. அந்த செல்வாக்கு மிக்க நபர் கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அரசு அதிகாரிகள் அல்லது மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அரசு வகையில வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு பூமி லாபத்தையும் வண்டி வாகன வகையில் சில மாற்றங்களையும் செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யக்கூடிய காரியங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும், சுகங்கள் அதிகரிக்கும், வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால குடும்ப சுகம் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் ராகுவோடு இணைஞ்சிருக்கிற காரணத்தினால மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால உங்களுடைய வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் ரீதியாக சில முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். தொழில் வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக பண பலத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு தனயோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியான வழக்குகளில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகளை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் மனசுக்குள்ளார அவங்கள பற்றின தப்பான அபிப்பிராயத்தை நீங்கள் வளர்த்துக்காதீங்க. கடந்த காலத்தில் அவங்க செஞ்ச உதவியை நினைத்து இன்று அவர்களை மன்னித்து விடுவதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் முரட்டுத்தனமாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு அது நாராசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய யோகமான நாள். வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. வேண்டாத அலைச்சலின் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தினரின் எதிர்ப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த அலைச்சல் காரணமாக. சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சனியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால கடன் கொடுத்தவர்களிடமோ அல்லது கடன் வாங்கியவர்களிடமோ வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதில் பத்தாவதுக்கு வாழ்க்கை துணையுடனும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது அக்கம் பக்கத்தினருடன் மனபேதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுக்கு நீங்களே சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ராசியில புதன், 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மனபேதம் காரணமாக அடுத்தவர்களிடமோ அல்லது குடும்பத்தாரிடமோ வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். எனக்கு உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். விரக்தி மனப்பான்மையின் காரணமாக தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு உங்கள் உறவுகளிடமே பகைமை உணர்வை பாராட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மனக்குழப்பம், வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நீங்க வண்டியில போனா ஹெல்மெட் போட்டுட்டு போனா கூட ஏதாவது தப்பு பண்ணிட்டு மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானம் அவசியம் தேவை. நிதானம் தவறினால் உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளின் தண்டனைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை எங்கேயாவது வெளியில போறாருன்னா அவர்கிட்ட கொடுக்கக்கூடிய பணமோ பொருளோ காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை. அதனால உங்களுக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். இதில் பத்தாவதுக்கு உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் உங்கள் தந்தைக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். கன்னி ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இன்று கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களுடன் இன்று பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களுடன் பொழுதை கழிப்பீர்கள். எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, ஷாப்பிங் மால் போவீங்க, பீச்சுக்கு போவீங்க. மொத்தத்தில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான அனைத்து யோகமும் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு டைம் பாஸ் சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது. புதுசாக கடன் வாங்கலாமாங்கிற தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில் ஆதாயம், கலைத்துறை நண்பர்களுக்கு லாபம், எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மூத்த சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். புதுசாக வியாபாரம் துவங்கலாம், புதுசாக வியாபாரத்தை முதலீடு பண்ணலாம். இப்படி ஏதாவது பிளான் இருந்ததுன்னா அது உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல ஏற்கனவே மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்ப மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
துலாம் ராசி, 6ஆம் இடத்துல சந்திரன். அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கடன் முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட தேவைகளுக்காக மருத்துவ செலவுகளோ அல்லது பொருட்களோ வாங்கி கொடுப்பீர்கள். அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அனாவசிய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. லாபஸ்தானத்தில் இருக்கிற புதன் உங்களுக்கு செலவுகளை குறைத்து வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கடன் அடைக்கிறதுக்கு போக மிச்ச பணம் இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். ஏசி, ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜிரேட்டர் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி குடும்ப சந்தோஷத்திற்கு காரணமாக இருப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களை சமயோஜிதமாக கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த ரஃப்பான ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு அனுகூலமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சலிப்புத்தன்மை எரிச்சலை ஏற்படுத்துறதுனால உங்களுடைய சக பணியாளர்கள் சில சமயம் தேவையில்லாத விமர்சனங்களை செய்வார்கள். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டிலிருந்து உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவார்கள். அவர்கள் உங்களை வீடு தேடி வந்து சந்திப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் காரணமாக உங்களுக்கு அவர்களை என்டர்டெயின் பண்ணணும், அவங்கள வெளியில கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக குடும்ப சந்தோஷத்திற்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி, ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். படிக்கிற குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். படிப்புல ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் வேலைப்பளு அதிகரிக்கும். வீட்டு சம்பந்தப்பட்ட வேலைப்பளு இருக்கும். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு புதிய நற்செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதுவரை இல்லாத அளவுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய யோகம் ஏற்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம் இதுக்கு. விசாகம் நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசியில பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்தி பேசின உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்று மரியாதையுடன் பேசுவார்கள். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்கும் அதனால் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய வளர்ச்சியின் காரணமாக உங்களை பற்றி அவதூறு பேசியவர்களே உங்களிடம் பெருமைப்பட பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் சிறக்கக்கூடிய நேரம். தொழிலில் படபடப்பு அதிகரிக்கும், பதட்டம் அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இன்று சந்தோஷமான அனுபவங்களும் வளர்ச்சி பாதையில் பயணிப்பதற்குண்டான அலைச்சல்களும் ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, தேய்பிறை சந்திரன் 4ஆம் இடத்துல ராகுவோடு இணைஞ்சு இருக்கிறதுனால கடந்த காலத்தில் இருந்த உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடுகள் மீண்டும் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் பெருசாக பயப்படுறதுக்கோ இல்லை வியாதி ஜாஸ்தி ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இல்லை. மருத்துவ ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தில் மீண்டும் பழைய நிலைமையை கொண்டு வருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான முயற்சிகளில் இன்று வீண் நேர விரயம், காரிய விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்படும். கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அரசாங்க வகையிலோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களிடமோ மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பூமி தொடர்பான வருமானம் அல்லது தொழில் ரீதியான வருமானம் ஏற்படுதோ இல்லையோ, கடன் பிரச்சனைக்கும் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் எதிரிகளின் தொல்லை இருக்கும். அரசாங்க வகையில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசு வகையில் அல்லது தந்தை வழியில் மனப்போராட்டம் அல்லது வார்த்தை போராட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு மனச்சலிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மகர ராசி. குடும்பத்தில் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருந்தால் கூட சமாளித்து செயல்படுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மனநிறைவு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருக்கக்கூடிய தொய்வுகள் விலகினாலும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் உங்களை காப்பாற்றுவதற்கு குரு சாதகமாக செயல்பட்டாரு. குருமங்கள யோகம் உங்களுக்கு தனலாபம், திரவிய லாபம், சொல்லாடல்கள் மூலமாக லாபம், கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண பிரச்சனைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அக்கம் பக்கத்தினரிடம் தேவையற்ற மனஸ்தாபங்களை தவிர்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாகவும் லாபங்கள் வியாபாரம் மூலமாகவும் லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருந்தாலும் அதை தடுக்கக்கூடிய சூழ்நிலை சக பணியாளர்கள் ஏற்படுத்துவார்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களே ஏற்படுத்துவார்கள். அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். இருப்பினும் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. பழைய பாக்கிகள், அதாவது அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பாக்கிகள், உங்களுடைய இன்கம் டேக்ஸ் கிளியரன்ஸ் ஏதாவது ஒன்று பாக்கி இருந்ததுன்னா அரசாங்கத்துக்கிட்டேருந்து பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கும்ப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்று வார்த்தை விரயங்கள், பண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த தேவையற்ற பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை. கடந்த காலத்தில் உங்க குடும்பம் சார்ந்த எதிரிகள் தொந்தரவு செய்வார்கள். அதனால இன்று உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் முன்கோபம் அதிகரிக்கும். அது ஆரோக்கிய சங்கடத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடியிருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுறதுனால முன்கோபம் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கோபப்பட்டு பேசுவீங்க. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை, ஆனால் இருக்கிற வீடு சம்பந்தமா பிரச்சனைகள் இருக்கு. பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த தடுமாற்றங்கள் காரணமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வருமானத்தில் குறைவு இருக்காது. பட் இருந்தாலும் அனாவசியமான இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால குடும்பத்தினரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படும். அலுவலுக்கு, உங்களுடைய தொழிலுக்கு தேவையான, வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகளை குடும்பத்தார் செய்யும் பொழுது அவர்களுடைய பேச்சுக்களையும் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய எதிரிகளை பலப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மீன ராசி. மனசுல தைரியத்தையும் உடம்புல புது தெம்பையும் புத்துணர்ச்சியும் ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். ராசியில சந்திரன் ராகு சேர்க்கை ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் செலவுகள் அதிகமாகக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று அரசாங்க வகையிலும் எதிர்பார்த்தவர்கள் வகையிலும் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தெளிவான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் ஏற்படுத்தும் செலவுகள் உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்தினாலும் கடந்த காலத்தில் எங்கேயாவது பாக்கி வச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நண்பர்கள் அல்லது சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் உதவியை கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ஆனால் ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனோதிடம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தெளிவாக செயல்படுத்துவீங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில், உங்களுடைய தொழில் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.